Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன நம்ம மேக் பண்ண போகிறோம்னா, பால் பாக்கெட்டை வச்சு நம்ம வந்து தலையில் வைக்கிற பூ தான் நம்ம வந்து இன்றைக்கி பண்ண போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், எப்படி பண்ணுறதுன்னு அப்போ தான் வந்து நமக்கு புரியும். இது எல்லாமே 10 ரூபாய்க்கு வாங்கின பால் பாக்கெட்டு தான். இதை வந்து நம்ம முதல்ல நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கணும். இதில் வந்து ஒரு 25 பால் பாக்கெட் கிட்டே இருக்கும். இது வந்து கொஞ்சம் அந்த பால் வந்து ரொம்ப நாள் ஆனதுக்கப்புறம் மாதிரி ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதுக்காக நல்லா தண்ணியில் போட்டு இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. அந்த பால் பாக்கெட்டுக்குள்ளே இருக்கிற பால்லாம் போகிற அளவுக்கு வந்து நல்லா தண்ணி ஊற்றி வந்து நல்லா எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நம்ம கழுவி வச்சுருந்த பால் பாக்கெட்டை வந்து அதுக்குள்ளே வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து கட் பண்ணி கூட கழுவலாம், இல்லை அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கலான்னா இப்போ கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபுல்லாக நல்லா ஏதோ ஓரளவு க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து எடுத்து வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து ஏரியல் சர்ஃபு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்ஃபு போடணும். நான் வந்து இன்றைக்கி ஏரியல் வந்து போட்டிருக்கேன். ஒரு கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க, இல்லைன்னா 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த பால் பாக்கெட்டுக்கு கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கேன், ஒரு 2 ஸ்பூன் போட்டிருப்பேன், அவ்வளோதான். இதை வந்து நல்லா வந்து கையால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஃபுல்லாக எல்லா சைடுமே போகிற மாதிரி. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு கொதிச்சோன்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே சுட சுட வந்து எடுத்து வச்சுருங்க. ரொம்ப வந்து ஹீட்டாக இருக்காது. ஏன்னா ஒரு 5 நிமிஷம் வந்து நீங்கள் அப்படியே வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரெஷ்ஷோ இல்லை இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கம்பி ப்ரெஷ் வந்து எடுத்தோன்னா அந்த பால் பாக்கெட்டும் கீறி பிஞ்சிரும். அதனால தான் நான் இந்த மாதிரி தேங்காய் நாரில் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், பால் பாக்கெட்டும் சாஃப்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக வந்துடும்னு சொல்லிட்டு நான் இதை எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எது கொஞ்சம் ஈஸியாக இருக்கோ அதை வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கஷ்டம்லாம் பட தேவையில்லை. அந்த கலர்ஸ் எல்லாம் எடுக்க சும்மா நம்ம லைட்டை இப்படி தேய்ச்சாலே போதும், எல்லாமே வந்து சூப்பராக வந்து வந்துடும். அப்படியே எடுத்து எடுத்து அந்த சூடோடையே நம்ம தேய்க்கும் போது அந்த பின்னாடி இருக்கிற அந்த எழுத்து, முன்னாடி இருக்கிற அந்த கலர் எல்லாமே போயிட்டு பால் பாக்கெட் வந்து ஃபுல் ஒயிட்டாக ஆயிரும். நமக்கு வந்து இப்படி தான் இருக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ். வந்து கொஞ்சம் நிறைய வேலை மாதிரி தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. இந்த கலர்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப டைமும் ஆகாது, நமக்கு ரொம்ப கஷ்டமும் ஆகாது. அந்த ப்ரெஸ்ஸை வச்சோன்னே நமக்கு டக்குன்னு போகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் பண்ண. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஃபுல்லாக வந்து தேய்ச்சி எடுத்துட்டேன். இது வந்து புதுசாக இருக்கும் பார்க்கும்போது. இதை வந்து அதுக்கப்புறமா தண்ணியில் போட்டு நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதை வந்து எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்து வச்சுட்டு இன்னொரு தடவை தண்ணியில் நிறையா தண்ணி ஊற்றி அதில் வந்து சோப்போ இல்லைனா சர்ஃபோ போட்டு நல்லா ஒரு தடவை அலசி எடுத்துக்கோங்க. காஞ்சதுக்கப்புறமா ஒரு மாதிரி பால் ஸ்மெல்லு ரொம்ப ஒரு மாதிரி அடிக்கும், அது வந்து நல்லா இருக்காது. இப்போயே நம்ம சோப்பு சர்ஃபு போட்டு கழுவிட்டால் எந்த பிரச்சனையுமே இல்லை. நான் ஃபுல்லாக வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து அலசுனதில் ரொம்ப கசங்கி இருக்கிற மாதிரி இருக்குல்ல, இதை ஃபுல்லாக வந்து நம்ம நீட் பண்ணணும். ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்து எடுத்து வச்சுருங்க. இது கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும். நம்ம ஈரமாக இருந்தால் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து வந்து கட் பண்ணிடுங்க. ரெண்டு ரெண்டாக இருக்கும்ல, அதை வந்து தனித்தனியாக இந்த மாதிரி கட் பண்ணி ஃபுல்லாக வந்து எடுத்து வச்சுருங்க. கட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி காய வைங்க. அப்போ தான் வந்து அந்த உள்ளே இருக்கிற தண்ணியும் வந்து ஃபுல்லாக போயிடும். இப்போ வந்து எந்த ஸ்மெல்லுமே வராது. நம்ம போட்ட சோப்பு ஸ்மெல் இல்லை சர்ப்பு ஸ்மெல்லு தான் வரும். இந்த மாதிரி ஃபுல்லாக காய வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையுமே கட் பண்ணி எல்லாத்தையுமே காய வச்சுட்டேன். இப்போ கட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வந்து சைஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. நம்ம இதே அளவுக்கு கட் பண்ணி செஞ்சோம்னா பூ வந்து கொஞ்சம் நல்லா குண்டாக வரும். ஆனால் நான் வந்து இதுலேயே வந்து ரெண்டாக கட் பண்ணலான்னு நினைக்கிறேன். எப்படி பண்ண போகிறேன்னு தெரில, பார்ப்போம். ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீள நீளமாக கட் பண்ணதை இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நான் வந்து ரெண்டாக அதிலே கட் பண்ணிடலாம். கொஞ்சம் நமக்கு வந்து உருண்டையாக இருந்தால் போதும் அந்த பூன்னு சொல்லிட்டு நான் வந்து இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி இது எல்லாத்தையுமே ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இது கட் பண்ணுறது ஈஸியாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் உள்ள ஸ்டெப்பு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து ஒரு ஷேப்பாக வந்து ஷார்ப்பன் ஷேப்பாக வந்து கட் பண்ணணும். அப்போ தான் அந்த பிச்சி பூ இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி வந்து இருக்கும்.
இப்போ வந்து ஒரு ஒன்று ஒன்றா நம்ம கட் பண்ணுறதுக்கு ரெண்டு ரெண்டாவோ மூணு மூணாவோ நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம சிசர் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்து வெட்டிக்கலாம். இந்த மாதிரி இதை வந்து வெட்டணும், ரெண்டு சைடும் ஷார்ப்பாக. இது வந்து மூணாக கூட வெட்டிக்கலாம். இது நம்ம சின்ன சின்னதாக வெட்டிட்டு இருக்கிறனால நான் ரெண்டு ஷார்ப்பாக மட்டும் வெட்டிக்கிட்டேன் ஃபுல்லாக இந்த மாதிரி. இது மாதிரி ரெண்டு சைடுமே வந்து கட் பண்ணிடுங்க. இதை மடித்து தான் நம்ம வந்து கோர்க்க போகிறோம். இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருந்தாலே எனக்கு போதும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வந்து இதை விட பெருசாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அகலத்தையும் மாற்றிக்கலாம், நீளத்தையும் வந்து மாற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கலாம். எனக்கு இது ஓகேன்னு சொல்லிவிட்டு நான் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கணும், அவ்வளோதான். இதே மாதிரியே எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது ஃபுல்லாக அதோட வேஸ்ட்டு. இதுதான் நம்ம வந்து ஃபுல்லாக கட் பண்ணது. எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பூவை வந்து கோர்க்கணும். ஊசியில் வந்து நூல் கோர்த்து வச்சுக்கோங்க நாலாக. இதை பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நீளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களாக ஒரு குறிப்பிட்ட மாதிரி வந்து நூல் கோர்த்து வச்சுக்கோங்க. நான் வந்து நாலாக நூல் கோர்த்துருக்கேன். நான் வந்து என்ன ஐடியாவில் இருக்கேன்னா, ஸ்டார்டிங்லேயே கோர்க்காமல் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பூ கெட்டுற மாதிரி இதை கெட்டிக்கலாம். அப்போ வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெண்டை எடுத்துகிட்டு அதை ரெண்டையுமே நல்லா இந்த மாதிரி சுருட்டி ஸ்டார்டிங்லேயே வந்து கட்டிட்டேன். நம்ம எப்போவுமே நார்மலாக வீட்டில் பூ கட்டுவோம்ல, அது மாதிரி வந்து ரெண்டு தடவை நான் வந்து ஒரே இதை வந்து நல்லா முடிச்சு போட்டுக்கிட்டேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோதான், நான் வந்து ஒன்று மட்டும் கட்டிட்டேன். இப்போ தான் நம்ம வந்து கோர்க்க போகிறோம். ஊசியை வந்து இந்த மாதிரி ஏதாவது ஸ்ட்ராங்காக ஒரு இதில் வந்து குத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து ஃபுல்லாக ஒரே சைடாக எல்லாமே வந்து ஒரே மாதிரி குத்த முடியும். உங்களுக்கு பூ கோர்க்க தெரியும்ல, அது மாதிரி தான் நம்ம வந்து ஒரிஜினல் பூ எப்படி கோர்ப்போமோ அதே மாதிரி தான் இதை வந்து கோர்க்கணும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி சுருட்டி வந்து குத்திக்கோங்க. இதே மாதிரியே எல்லாத்தையுமே ஆப்போசிட் சைடாக எல்லாமே வச்சு ஃபுல்லாக வந்து கோர்த்து எடுத்துக்கோங்க.
இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து கோர்த்து எடுத்தோன்னா நமக்கு வந்து பூ வந்து ரெடி ஆயிரும். ரொம்பவே பார்க்க சூப்பராக இருக்கும். இதுக்கு இடையில நீங்கள் வந்து பிளாஸ்டிக் ரோஸு இல்லைன்னா வந்து துணியில் ரோஸ்லாம் இருக்கும்ல, இதெல்லாம் கலந்து செஞ்சால் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒயிட்டாகவே இருக்கட்டும், நெக்ஸ்ட் பண்ணுற பூவில் வந்து நம்ம இடையில ரோஸ் வந்து சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு இப்போ பண்ணுறதுல வந்து ஃபுல்லுமே ஒயிட் மாதிரி தான் நான் வந்து செஞ்சேன். அவ்வளோதான். இதே மாதிரி லாஸ்ட்டாக வந்து பூவை வந்து கட்டிக்கோங்க. ஃபுல்லாக வந்து நான் கோர்த்து முடிச்சிட்டேன். 25 பால் பாக்கெட்டில் எனக்கு வந்து இவ்வளோ நீளத்துக்கு வந்து பூ கிடச்சிச்சு. லாஸ்ட்டாக நம்ம முடிக்கும் போது ஃபஸ்ட்டாக கெட்டும் நம்மள பூ அது மாதிரியே கெட்டி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு எப்போ வேணாலும் நம்ம வந்து தலையில் வந்து வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்பப்போ உடனடியாக நம்ம வந்து கடையில் வாங்குறதுக்கு இந்த மாதிரி இதையே யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். Thanks for வாட்சிங்.